ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் to கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆம்னி இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் ஃபிஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை click பண்ணி subscribe பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க icon ஐக்கானை click பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் ஆம்னி இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடியோ சிஸ்டம் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய காருங்க காரில் பார்த்தீங்கன்னா எல்பிஜி கேஸ் அண்ட் ஆப்ஷனும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ரொம்பவுமே வெல் மெயின்டைனடா இருக்கக்கூடிய காருங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸு எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச் அப் ஆகலீங்க கார் ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க காரில் எந்த டென்ட்டு எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே கிடையாதுங்க கிளாஸ் எல்லாம் ரொம்ப ஒரிஜினாலிட்டியாக இருக்குதுங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட் எல்லாமே லெதர் சீட் போட்டு ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க சீட்டோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கா கா பார்த்துக்குங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் அறுபத்தி ஆறு இஜட் ஜீரோ ஒன்று ஐம்பத்தி ஒன்றுங்க கோயம்புத்தூர் ஆர்டியோவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க கார் பார்த்தீங்கன்னா எல்பிஜி கேஸ் அண்ட் டாஸோட இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க எல்லாமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கா பார்த்துக்குங்க டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர் நாலுமே எப்போ புதுசாக போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ஸில் இருக்கக்கூடிய காருங்க பேட்ரி எல்லாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நியூ பேட்ரி போட்டு வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க காரோட என்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு சிசின்னு சொல்லியிருக்காங்க மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஆர்பிஎம்ங்க ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க காரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோ வியூஸ் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா காரை பற்றிய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ரூபா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் கார்ட்ட தான் இருக்குதுங்க இந்த காரை பற்றி மேலும் ஏதாவது நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்